இனிய மாலை வணக்கம். என் பேர் முனீஷ்குமார், வழக்கறிஞர், தூத்துக்குடி. தூத்துக்குடி மாவட்டம் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து வடக்கு சோட்டந்தோப்பு பகுதியில் சர்வே நம்பர் 85(2A என்ற சப்டிவிஷனில் திரு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனிரத்னம் அவர்களுக்கு 64 சென்ட் உள்ளது. அந்த 64 சென்டை கடந்த 2004ஆம் ஆண்டு ராமச்சந்திரன் என்பவர் முகவர் சி அழகுவேல் என்பவரிடமிருந்து வாங்குறாங்க. கடந்த 2010ஆம் ஆண்டு சுமதி என்பவருக்கு அதை வந்து போர் கொடுக்குறாங்க. அந்த சுமதி என்பவர் தன்னுடைய மூத்த மகள் மல்லிகா என்பவருக்கு ஒரு 4 சென்ட் விற்பனை பண்ணுறாங்க. மொத்தம் 68 சென்ட். அந்த சமயத்தில் வந்து ஐயா முனிரத்னம் அவர்களுக்கும் சுமதி அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக அந்த பவர் ரத்து பண்ணதுக்கு அழைத்த போது அவர்கள் ஒத்துழைப்பு தரவில்லை. அதன் காரணமாக சட்டப்படி அவர்கள் வந்து லீகல் நோட்டீஸ் அனுப்பியும் மற்றபடி சட்ட ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணியும் தன்னுடைய 64 சென்ட் நிலத்தை தன்னுடைய மகளுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த சமயத்தில் இதை தெரிந்து கொண்ட திரு சுமதி அவர்கள் கடந்த 2011 மே மாதம் 2 ஆவணங்கள் கிரைய டாக்குமெண்ட் ஆவண எண் 17/01/2011 செந்தில்குமார் நல்லதம்பி என்ற தங்கம் முத்துராமன் ஆகியோருக்கும் 23/5/2011 அன்று மாதவன் நாகஜோதி ஆகியோருக்கும் 13 13 சொல்கிற 26 சென்ட் சொல்கிற பத்திரம் கிரயத்துக்கு கொடுக்குறாங்க. இதை திரு முனிரத்னம் ஐயா அவர்கள் தெரிந்து கொண்டு முறைப்படி மாவட்ட பதிவாளரிடம் வந்து இதை ரத்து பண்ணணும்னு சொல்லி மனு கொடுத்து உயர்நீதிமன்ற உத்தரவு பெற்று மனு விசாரணை செய்யப்பட்டு அந்த 2 கிரைய பத்திரத்தையும் ரத்து பண்ணுறாங்க. அந்த கிரைய பத்திரத்தில் வந்து தெளிவாக என்ன காரணத்திற்காக வந்து ரத்து பண்ணுறோன்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்குது. அந்த ஆணையை எதிர்த்து செந்தில்குமார் வகையறா சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து அப்பீல் பண்ணுறாங்க. மேல்முறையீடு. அந்த மேல்முறையீடு தள்ளுபடி பண்ணுறாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். அந்த அப்பீல் ஆர்டர் எடுத்து சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. அங்கேயும் வழக்கு தள்ளுபடி ஆகிறது. இதற்கிடையில் திரு முனிரத்னம் ஐயா அவர்கள் 3/5/2011 அன்று மாவட்ட குற்றப்பிரிவில் வந்து புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாருக்கு பிறகு 2 கிரைய பத்திரம் வந்து பதிவு பண்ணதால் இந்த பதிவு பண்ணப்பட்ட பத்திரத்தின் அடிப்படையில் டிசிபியில் வந்து எஃப்ஐஆர் ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க. அந்த வழக்கு விசாரணை நடைபெற்று கடந்த 26/2/2025 அன்று போன மாதம் தூத்துக்குடி JM 4ல் வந்து இந்த மேற்பட்ட நபர்களுக்கு வழக்கு விடுதலை ஆயிருக்கு.
இந்த சமயத்தில் விடுதலை ஆகிட்டோன்னே 64 சென்ட் வந்து 2004லேருந்து இன்று வரை 21 ஆண்டுகள் ஆகிவிட்டது. முனிரத்னம் தரப்பினரோட முழு பாதுகாப்புலையும் அனுபவத்திலையும் பொசிஷனும் இருந்து வருது. இவங்க எந்த ஒரு நீதிமன்ற உத்தரவோ ஆவணப்படியோ எதுவுமே இவங்க கிடையாது, தவறு கிடையாது. திடீர்னு இல்லீகலாக ஒரு 10-20 பேர் அந்த வேலையை பிரிச்சுட்டு உள்ளே வராங்க, வந்து இடத்தை சித்தம் பண்ணுறாங்க. அப்போ அங்கே ஏற்கனவே இருக்கிற வழக்கறிஞர் ஜெக்கேஷுங்கிற ஒரு சகோதரர் இது தொடர்பாக தகவல் காவல் நிலையத்தில் போய் புகார் சொல்கிறாங்க. புகாரை விசாரிக்கிறோம்னு சொல்லி காவல்துறை சொல்லி அனுப்பிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கை எடுக்கல. கடந்த 10/3/2025 தேதி எனக்கு ஐயா முனிரத்னம் அவர்கள் இதை மாதிரி என் நிலத்தை பராமரிக்கவும் பாதுகாக்கவும் இந்த பவர் கொடுக்குறாங்க. இந்த பவர் பத்திரத்தின் அடிப்படையில் வந்து நான் வந்து அந்த நிலத்தை டெய்லி போய் பார்க்குறேன், என்ன நடக்கு ஏது நடக்குன்னு நான் வந்து ஐயாட்ட தகவல் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த சமயத்தில் கடந்த 13/3/2025 இந்த சமயத்தில் காலையில் அவர் போகிற மணி இருக்கும். நான் போய் அந்த இடத்த சரியாக பார்க்கும்போது அந்த இடத்துல அங்கிருந்த மாதவன் செந்தில்குமார் அவர்கள் வந்து வேலியை பிரிச்சுக்கிட்டு அந்த நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ ஐயா நீங்கள் யார், நீங்கள் ஏன் இந்த இடத்த வந்து பண்ணுறீங்க யாருன்னு கேட்கும்போது அவர் வந்து என்னோட பேர் மாதவன் செந்தில்குமார் அறிமுகப்படுத்திக்கிட்டு நீங்கள் யாருன்னு கேட்டப்ப நான் விவரம் சொன்னேன். ஐயா முனிரத்னம் அவர்கள் வந்து போர் கொடுத்தாங்க, அந்த இடம் பார்க்க சொல்லியிருக்காங்க. ஏன் நான் டெய்லி காலையில் மாலை வந்து இடத்த பார்க்கேன் தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. நீ உள்ளே வந்தால் வெண்ணி வெட்டி கொண்டு சொல்லி ஆபாசமாக பேசி என்னை மிரட்டுறாங்க. நான் போய் இது தொடர்பாக தாவூதர் காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுக்க போகிறேன். ஒரு எஸ்ஐ சார் இருக்காங்க, சீனியர் எஸ்ஐ சார், அவர்கிட்ட போய் புகார் கொடுங்க. என்ன புகார்னு கேட்குறாப்புல. ஐயா முனிரத்னம் வைக்கல இடம், இந்த புகார் எனக்கு வேண்டாம் ஐயா, என் மூலம் ஏற்கனவே மொட்டை பிடிச்சி போட்டிருக்கான் பொய்யா, நான் விசாரிக்க மாட்டேங்க. இன்னொரு ஒரு ஜூனியர் எஸ்ஐ இருக்காப்புல, அவர் பேரை சொல்ல வேண்டாம், அவர்கிட்ட போய் கொடுங்க, எனக்கு வேண்டாம் ஐயா, இன்ஸ்பெக்டர் கொடுங்க. நான் காலையில் 11 மணிலேருந்து நைட்டு இரவு 8, 8:30 வரை நான் காத்திருக்கேன். இந்த தகவலை கேள்விப்பட்ட இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனுக்கே வரல. வேறு வழி இல்லாமல் நான் 8 மணிக்கு போய் RMS railway post ஆஃபீஸில் போய் இந்த பதிவு தகவல் அனுப்புகிறேன். மறுநாள் போய் கேட்க பதிவு தகவல் வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் எந்த விசாரணையும் இல்லை. நான் 17ஆம் தேதி, 12ஆம் தேதி, 19, 20ஆம் தேதி 4-5 நாளாக காலையில் மாநிலம் போகிறேன். என்ன எந்த ஒரு காவல்துறையும் என்னை மதிக்கவே இல்லை. என்னை பார்த்தா கூட நீ யாரும் கூட என்னை கேட்கல. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னால் 10/3 அன்று தூத்துக்குடி ஏஎஸ்பி சாட்டம் பெடிச்சு கொடுங்க, ஐயா இதை மாதிரி இடத்த பிரித்து பண்ணிட்டு இருக்காங்க, நைட்டில் இரவில் சிலை வைக்க போகிறாங்கன்னு சொன்னேன். ஐயா உடனே நான் நீங்கள் போங்கன்னு சொல்லி அங்கே தாம்பரம் ஸ்டேஷனில் ஒரு எஸ்ஐ இருந்தாப்புல, அவங்கள்ட்ட சொல்லி நைட்டில் வந்து ரோந்து பணி கொஞ்சம் நல்லபடியாக மேற்கொண்டதால் நான் நைட்டில் சிலை வைக்கிறத விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலை நடக்குது. இந்த போட்டோ காமிக்க பாருங்க.
இது முதல் நாள் முதல் ஆக்கிரமிப்பு. இது ரெண்டாவது ஆக்கிரமிப்பு. மண்ணை நல்லா பாருங்க, இதில் மண்ணை கொட்டிருக்காங்க, இதில் மேடு மேடு தந்து பாருங்க. இந்த மேட்டில் தான் அவங்க சிலையோ கோயிலோ அமைக்க போகிறாங்க. நான் அந்த பேட்டி கொடுக்கறது முதற் காரணம் இதுதான். இன்று இரவோ நாளை இரவோ இல்லை நாளை கழிச்சு இரவோ இல்லை நாளை கழிச்சோ இந்த இடத்துல சிலை வைத்து என்ன வழக்கறிஞர் முனிரத்னம் அவர்கள் இடத்தை முழுமையாக ஆக்கிரமிக்கணும் அப்படின்னு இந்த மோசடி கும்பல் முயற்சி பண்ணிட்டு வருது. இந்த நல்லா படிச்சவங்கய்யா.
அந்த மாதவங்கிறவர் யார்? அவருக்கு பின்னணி யார் இருக்கா?
வரேன், சொல்கிறேன், எல்லாம் சொல்கிறேன். இருக்காங்க. நேற்று இரவு ஒரு 30 பேர் கொண்ட கும்பல் ஆயத்தோடு வந்திருக்காங்க. நைட்டு 9 மணிக்கு வந்து இந்த இடத்துல குமிஞ்சிருக்காங்க. குமிஞ்சி இந்த போஸ்ட், இது மூணாவது ஆக்கிரமிப்பு பாருங்க. இந்த போஸ்ட்டை நட்டிருக்காங்க. நான் காலையில் பார்த்தேன், இன்னும் இருக்கு. நான் ஒவ்வொரு ஆக்கிரமிப்பு பண்ணும் போதும் எஸ்பிஐக்கு தகவல் சொல்கிறேன், வாட்ஸ்அப் செல்லு டிசிபிஐக்கு நான் கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்கிறேன். இப்படி நான் ஒவ்வொரு அதிகாரி தகவல் சொல்லும் போதும் காவல்துறை நிலையத்தை போங்க, நான் போலீஸ் அனுப்புகிறேன், அந்த இடத்துக்கு வர சொல்லுவாங்க. ஆனால் எந்த போலீஸும் அந்த இடத்துக்கு வராது. ஏன்னா அந்த செந்தில்குமார் மேலே அவ்வளோ பயம். ஏன்னா அவர் பெட்டிஷன் போடுவார். பெட்டிஷன் போட்டதில் வந்து அதிகாரிகள் நடுங்குறாங்க, ஐயா எனக்கு வேலை பார்க்க விட மாட்டாரு செந்தில்குமார். இப்படி ஒரு சூழ்நிலை அதிகாரிகளை மிரட்டி தாழ்ந்தார் காவல்துறையை மிரட்டி வச்சிருக்காரு. நல்லா பாருங்க, இந்த இடம் தான் முக்கியம். இந்த இடத்துல தான் 2 நாளுக்கு பிறவோ இன்னைக்கு நைட்டோ ஒரு நாள் நடுவில் சிலை வைக்க போறாரு. இதுக்காக தான் இன்னைக்கு பேட்டியை நான் உங்களை வந்தேன். இப்படி ஒரு சூழ்நிலை நடைபெற்று இருக்கு. அதாவது நான் ஒரு இந்திய குடிமகன், நான் ஒரு வழக்கறிஞர், இந்த இடத்தின் ஓனர் ஒரு வழக்கறிஞர். 72 வயதாகிறது ஐயாவுக்கு, சென்னையில் இருக்கார். இப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த நாட்டு பிரஜையான எங்களுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசு. எனக்கும் என்னை போன்ற எல்லா குடிமக்களுக்கும் அவர்களின் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசு. அந்த அரசு வந்து காவல்துறை அதிகாரி மூலம் பாதுகாப்பு கொடுக்குது. ஆனால் நான் 21 ஆண்டு காலமாக நான் அனுபவத்தில் இருந்த இடத்த வந்து இப்படி சட்ட ரீதியாக இல்லாமல் சட்ட முரணா ஆயத்தோட வந்து மிரட்டி கொன்றுன்னு சொல்லி எல்லாத்தையும் மிரட்டி வேலையை பிரித்து மண்ணை தட்டி லாரி லாரியை மண்ணை தட்டி ஜேசிபி வச்சு மிரட்டி நைட்டு நைட்டில் வேலை செஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த காவல்துறையும் இதை வந்து என்ன என்னோட மனுவை வந்து விசாரித்து நடவடிக்கையோ இல்லை அவர்கிட்ட கொண்ட என்ன டாக்குமெண்ட்டுன்னு கேட்கறதுக்கோ இந்த காவல்துறை அஞ்சுகிறது அப்படின்னு நான் சொல்ல முடியுது. இந்த காவல்துறை அஞ்சு நான் பார்த்தது இல்லை. ஆனால் என்னன்னு தெரியல, இந்த விஷயத்தில் வந்து பின்வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் 2 நாளில் அந்த இடத்த முழுமையாக ஆக்கிரமிக்க போகிறாங்க. அந்த இடத்துல சிலை வைக்க போகிறாங்க, கோயில் கட்ட போகிறாங்க, முழுமையாக பந்தல் போட்டு ஆக்கிரமிக்க போகிறாங்க.
இப்போ என்ன அமைப்புங்கிற பேரில் வைக்க போறாங்க? சிலை யாருக்கு வைக்க போறாங்க?
செந்தில்குமாருங்கிற ஏற்கனவே 10 வருஷத்துக்கு முன்னால் இதே மாதிரி சிலை வைக்கிறதா வச்சு வச்சு அந்த ஒரு இடத்த பிரச்சனை பண்ணாரு. காவல்துறை உதவியுடன், அரசு அதிகாரி உதவியுடன் அந்த இடத்த வந்து அப்புறம் பண்ணாங்க. எல்லா காவல்துறைக்கு
என்ன சிலைண்ணே?
ஏதாவது சிலை வைப்பாங்க, பிள்ளையார் சிலை வைப்பாங்க, முருகன் சிலை வைப்பாங்க, தேவைப்பட்ட எல்லாம் வைப்பாங்க.
இல்லை, அந்த செந்தில்குமாருங்கிறவர் யாரு? அவர்
செந்தில்குமார் வந்து ஒரு மோசடி பேர் வழி ஏற்கனவே கேஸ்லாம் இருக்கு.
எங்கே உள்ள ஆளு?
அந்த பகுதியில் உள்ள இருந்தார். இப்போ வேற எங்கேயும் இருக்காரு, வெளியிருந்து வருவார்.
என்ன கட்சி பின்புலம் அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
கட்சி பிளம்பெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்லை, இவ்வளோ தூரம் காவல்துறை அவருக்கு பயப்பட வேண்டிய காரணம்?
அவர் போட்ட மொட்டை பிடிச்சுன்னு தான், வேற என்ன மொட்டை பிடிச்சது. ஒரு அரசு அதிகாரி நடந்த சொல்றார், ஒரு எஸ்ஐ போய் கேட்டிருக்காரு, எப்படி கேஸ் ஜெயிச்சிட்டீங்க, எந்த கேஸ், சிவில் கேஸா கிரிமினல் கேஸா ஒரு அதிகாரி கேட்காரு. அவர் மேலே வந்து 5 லட்ச ரூபா வாங்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு என்ன கேள்வி கேட்கான்னு பிடிச்சது. அவர் பயந்து போயிடுவார். இப்படி தான் வந்து அரசு வந்து அரசையும் இதே மாதிரி காவல்துறையும் வந்து மிரட்டி.
இல்லை, இது சம்மந்தமாக நில அபகரிப்பு இதில் அதில் எதுவும் அந்த மாதிரி புகார் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
ஐயா நில வராது ஐயா. அதாவது ஏன் பொசிஷன் சட்டப்படி நான் பத்திரம் வச்சிருக்கேன், அவர்கிட்ட பத்திரம் இல்லை.
ம்.
என்னோட ட்ரெஸ் பாஸ் தான் நான் பண்றான், என் இடத்த ட்ரெஸ் பாஸ் பண்றான், என்னைய மிரட்டுறான், ஆபாசமா பேசுறான். அவருக்கு ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணிட்டு இருக்கான். நான் ஒவ்வொரு நாளும் காவல்துறை புகார் கொடுத்துட்டு இருக்கேன், வாய் மூலமாக சொல்றேன், எழுத்துப்பூர்வமாக சொல்றேன். ஆனால் காவல்துறை வந்து அவன் மேல் நடவடிக்கை எடுக்கல, அவனை கூட்டு அழைத்து விசாரணை செய்யல. இன்னும் 2 நாள்ல சிலையோ கோயிலை கட்ட போறாங்க.
இல்லை, இது சம்மந்தம் நீதிமன்றத்தில் எதுவும் எதுவும் முறையீடு பண்ண மாதிரி வாய்ப்பு
ஐயா முனிரத்னம் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து மதுரை கிளையில் வந்து வழக்கு தாக்கல் செய்திருக்கார். அடுத்த வாரம் வருகிறது. ஆனால் அதுவரையில் இந்த காவல்துறை எனக்கோ எனது பாதுகாப்புள்ள நிலத்திற்கோ அல்லது முனிரத்னம் ஐயா அவர்களுக்கு மிச்சம் அவர் குடும்பத்திற்கு பாதிக்கப்பட்ட நிலத்திற்கோ எந்த பாதுகாப்பு அளிப்பார்களா என்ற இந்த ஐயம் தான் எங்கள்கிட்ட இருக்கு. நான் அதுக்காக தான் இந்த போட்டோ காமிக்க. இந்த பாருங்க, இது முதல் நாள் ஆக்கிரமிப்பு பண்ணு. இப்போதைக்கு இந்த மண் இருக்கு. இன்னும் 2 நாளுக்குள்ளேயோ 4 நாளுக்குள்ளேயோ அடுத்த வாரத்துலையோ இதில் நான் போட்டோ எடுத்து வரேன். இந்த போட்டோவை நீங்கள் போடுங்க, அடுத்த போட்டோ நீங்கள் போட வேண்டியிருக்கும்.
இல்லை, உங்களுக்கு எதுவும் கொலை மிரட்டல் அந்த மாதிரி எதுவும் விட்றாங்களா?
இருக்கு ஐயா, எனக்கு இருக்கு. இந்த இடத்த வந்து பார்த்தா அவர் வெட்டுன்னு சொல்றாரு. செந்தில்குமார், மாதவன், அவரோட வகையாளர்கள் எல்லாமே சொல்றாங்க. ஆகவே இந்த பிரச்சனையில் உடனடியாக தூத்துக்குடி மாவட்ட காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசு தலையிட்டு சட்டப்படியும் நியாயப்படியும் எங்களுக்கு தக்க தீர்வு தரும் நம்புகிறோம்.